திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்ததேவ நாயனார் அருளி செய்த திருவுந்தியார் நாம சிந்திச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு 39வது பாடல். இந்த பாடல் என்னன்னா, அது இது என்னாது அனைத்தும் அறிவு ஆகும், அது இது என்று உந்தி பெற அவிழ்ந்த சடையார் என்று உந்தி பெற. திருச்சிற்றம்பலம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சுட்டி அறியக்கூடிய தன்மை, இது வந்து இது இவங்க செஞ்சிருப்பாங்களா, அவங்க செஞ்சிருப்பாங்களா, இல்ல இது இந்த பொருளால இது நடக்குதா அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றையுமே சுட்டி அறிந்துதான் நம்ம வந்து அறிவு பெறுறோம் இல்லைங்களா? இப்ப நம்ம ஒரு புத்தகத்தை, இந்த புத்தகத்துல இருந்து படிச்சோமா, இந்த தேவாரத்துல திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்கிறாங்களா, இதுல அப்பர் பெருமான் சொல்லியிருக்காங்களா, இப்படிதான் நம்ம சுட்டி தான் அறிஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் அறிந்து கொள்றோம். இப்ப இந்த இதை இன்னாரு செஞ்சாங்க, இந்த இப்படி, அததான் சுட்டி அறியக்கூடிய அறிவு. அப்படியே நினைக்க வேண்டாம். அது இது என்னாது அனைத்தும் அறிவு ஆகும். எல்லாமே அறிவு, அது அனைத்தையுமே தொழிற்படுத்தக்கூடியவன் இறைவன் ஒருவன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அது இது என்று உந்திப்பட, இது வரைக்கும் நாம என்னென்னலாம் அறிந்து கொண்டோமோ அது எல்லாம் இதுதான். இந்த இடத்துல அது இது என்று உந்திப்பற, அது இது அப்படிங்கிறது வந்து என்னன்னா இந்த சிவன் அப்படிங்கிறது தான் அப்படி நீ நினைச்சுக்கோ, அப்படி நினைச்சு நீ வந்து மேல போ அப்படின்னு சொல்றாங்க. இன்னாரு உங்களுக்கு இந்த ஒரு குழந்தை நமக்கு ஒரு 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 விஷயத்த கற்பிச்சா கூட அது வந்து அது சிவம் கற்பித்ததாக நாம சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த சைவ சமயம் இருக்கு இல்லையா? அததான் இங்க சொல்றாங்க. அது இது என்னாது அனைத்து அறிவு ஆகும், அது இது என்று உந்தி பெற. நாம் எது காண்டாலும் எதை பார்த்தாலும் எதை சுட்டி எறியக்கூடிய எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது இறைவன் நமக்கு வழங்குகிறான் அப்படிங்கிறத மட்டும் பார்த்து, ஏன்னா அது அனைத்தும் அறிவு, அந்த அறிவு பொருள் இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கு, அதனால அது இறைவன் தான் அப்படின்னு நீங்க வந்து அதுல நிலைப்பாட சரியா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அவிழ்ந்த சடையார் என்று உந்திப்பற. இங்க சடை அப்படிங்கறது ஏன் சொல்றாங்கன்னா, சடை அப்படிங்கிறது ஞானத்தை நமக்கு குறிப்பிடுகிறது. நம்ம பல இடங்கள்ல வந்து திருஞான சம்பந்த பெருமானாருக்கும் நால்வராகட்டும் அந்த சடையோட பெருமையை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அது எப்படின்னா அவிழ்ந்த சடை அப்படிங்கிறது, ஏன்னா அது எங்கேயும் வியாபகமாக இருக்கு. அதுக்கு வந்து அந்த இறைவன் நமக்கு உதவி செய்யறதுக்கு அவன் வந்து நம்ம யாரு, நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறதெல்லாம் அவன் பார்த்து செய்யறது கிடையாது. அவன் வந்து எல்லா உயிர்களுக்கும் ஒரே தன்மையா அவன் பாக்குறான். அவன் ஒரே தன்மையோட பாக்குறான். அப்படி பார்த்துட்டு அவன் ஒரே தன்மையில எல்லாருக்கும் செய்யறான், எல்லா செயலையும் செய்யறான். அந்த அத யாருக்கு எது தேவையோ அது அது அவங்கவுங்களுக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அவன் வந்து அவன் எல்லாத்துலயும் வியாபிச்சு இருக்கிறான். எந்த ஒரு அறிவு பொருள், அறிவு இப்போ மனித உடல், உலகம் அப்படின்னு எல்லாத்துலயுமே அவன் வியாபகமாக இருக்கிறான். அவன் இல்லாத ஒரு பொருளும் இல்லை. அதனாலதான் அவன் அந்த அவனோட அறிவு வந்து இங்க மட்டும்தான். இந்த நமக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சார்பறிவுன்னு சொல்லுவாங்க. அதாவது எதை சார்ந்து இருக்கிறோமோ அப்பமா அது சார்ந்து இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு அந்த அறிவு இருக்கும். அதுல இருந்து நவுந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது அதோட அறிவு வந்து அத வெளிச்சம் வந்து அப்படியே மங்க ஆரம்பிச்சிடும். இப்ப எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, இப்ப நீங்க ஒரு வேலையில இருக்கிறீங்க, நம்ம இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்ப வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும், இப்ப பேங்க்லயே ஒருத்தவங்க வேலை செய்யறாங்கன்னா அவங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே கரெக்டா தெரியும், இது இது இப்படிதான். அவங்க ஒரு 3 வருஷம் வேலைக்கு போகாம அப்படியே நின்னுட்டாங்கன்னு வைங்க. இப்போ ஒரு 4 வருஷம் கழிச்சு திருப்பி அவங்க போனா எல்லாமே புதுசா இருக்கும். அப்ப வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே மறந்து அப்படி ஆயிடும். அவங்க எதை சார்ந்து இருக்கிறாங்களோ அது அதோடயே இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அதுல பிரகாசமா போயிட்டே இருக்கும். அதுல இருந்து நீங்கிட்டோம்னா அங்க வந்து நமக்கு வந்து செயல் குறைஞ்சு, அதாவது அதை பற்றின அந்த சிந்தனையும் மறந்து போயிடும், அது எப்படி செய்யணுங்கிறதே மறந்து போகும். அப்படி ஒரு சார்ந்ததன் தன்மையாக இருக்கக்கூடியதுதான் நம்ம அறிவோட தன்மை. இது வந்து குற்றம் கிடையாது. இது இப்படிதான் நமக்கு நம்ம உயிர்கள் எல்லாருமே இப்படிதான் இருக்கு. அதுதான் வந்து இயற்கை. அந்த இயற்கையை நம்ம மாத்த முடியாது. அதனாலதான் அறிவு பொருளாக இருக்கக்கூடிய சிவத்தையே நீங்க சார்ந்துருங்க, எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அடிக்கடி சொல்றது எதுக்காக நம்ம இப்ப சிவனை வழிபாடு செஞ்சாதான் சிவன் நமக்கு உய்வை கொடுப்பாரா, அவருதான் எல்லாருக்கும் நல்லதே செய்யறாரே, எதுக்கு அப்ப சிவனை கும்பிட்டாதான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அது நமக்காக. நாம அவரை சார்ந்து இருந்தோம் அப்படின்னா நம்மளோட அறிவு பிரகாசமாக இருக்கும், நமக்கு மகிழ்ச்சியும் பிரகாசமா எப்பொழுதுமே நீங்காம இருந்துட்டு இருக்கும். அதுக்காக தான் நம்ம நன்மைக்காக தான் சுவாமியை கும்பிட சொல்றாங்களே தவிர்த்து, நம்ம சாமி கும்பிட்டாலும் சரிதான் கும்பிடாட்டியும் சரிதான், அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவரு வந்து எப்பொழுதும் போலதான் அவரு இருக்க போறார். ஆனா நம்ம சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு பொருள் அறிவுடைய பொருளாக இருக்கணும், அது எப்பொழுதும் மகிழ்ச்சிகரமான ஒரு பொருளா இருக்கணும். அப்படின்னா நமக்கும் அதே சிந்தனையும் அதே மகிழ்ச்சியும் அதே உயர்வும் நமக்கும் கிடைக்கும். ஒருவேளை நம்ம ஒரு ஒரு மாயையாக இருக்கக்கூடிய ஒரு உடல் இந்த மேலையோ, அதாவது நம்ம உடம்பு மேல அதிக ஆர்வமோட இருக்கிறவங்க, அதாவது ரொம்ப ஹெல்த் கான்சியஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹெல்த் கான்சியஸ் சில பேருக்கு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும், ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த ரொம்ப அதிகமாயிடுச்சுனாலும் அதுவும் பிரச்சனை, எதை செய்யறதுனே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க அவங்க. சோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். அதே மாதிரி பணத்து மேல ஆர்வமா இருக்கிறவங்க வந்து அவங்க கோடி ரூபாய் கையில வச்சிருப்பாங்க, ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு மிட்டாய் வாங்க கூட பயப்படுவாங்க. சோ இந்த மாதிரி வந்து அந்த ஓவரா இந்த மாதிரி உயிரற்ற பொருட்கள் மேல நம்ம அதீத பற்று வச்சா அது நமக்கு வந்து ஆபத்துலதான் போய் முடியும். அதனாலதான் ஜட பொருட்களாக இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் வந்து விட்டுட்டு அறிவு பொருளா இருக்கக்கூடிய இறைவனோடத்த பற்ற வைங்க. அப்ப நீங்களும் அறிவு நம்ம சார்ந்ததன் தன்மை நாம இருக்கிறதுனால நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கறதான் இங்க சொல்றாங்க. அவிழ்ந்த சடையார் அப்படிங்கறத மறுபடியும் சொல்றதுக்கு காரணம், அவர் ஞானமே வடிவாகிய ஒரு பொருளாக இருக்கிறார். இப்ப இதே இறைவன் தான் நமக்காக இறங்கி வரும் பொழுது திருவருள்னு சொல்றோம். அப்படி அவளை திருவருளா பாவிக்கும் பொழுது அவளுடைய முளை வந்து ஞானத்தை நம்ம ஞானமா சொல்றோம். அவளுடைய முளைப்பால் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஞானத்தை சொல்லுது. முளைகளை அவங்க வந்து வர்ணிச்சாலும் அது ஞானத்தை தான் அவங்க வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி சிவபெருமானா வந்து இருக்கும் பொழுது சிவபெருமானாக அவர் வந்து உயர்ந்த நிலையிலேயே அந்த வெட்ட வெளியில அவர் வந்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய அந்த விரிந்த சடை அப்படிங்கிறது முழுக்க ஞானத்தை நமக்கு சுட்டி காட்டக்கூடிய, ஞானத்தை வந்து நமக்கு காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதனால நாம வந்து எது நமக்கு கிடைக்க பெற்றாலும் அது இறை, அது வந்து அறிவுதான். அதுவாக அது இப்ப நமக்கு இன்னைக்கு ஒரு விஷயத்த ஒரு பொருளுக்கு விளக்கமோ இல்ல ஒரு உணவோ ஏதோ ஒண்ணு கிடைச்சிருந்தாலும் அது இன்னைக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத இறைவன் வந்து முடிவு பண்ணி அதை நம்ம பக்கம் செலுத்துறதுனாலதான் நமக்கு கிடைக்குது. அதான் உண்மை. அவன் செலுத்தலைன்னா அது நமக்கு கிடைக்காது. எந்த ஒரு பொருளுமே அதுவா நம்மள வீட்டுக்கு வந்து சேராது. அத வந்து நம்ம வீட்டுக்கு வரும்படிக்கு அவன் செலுத்துறான், அதனால அது வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்படி வர்ற ஒவ்வொரு பொருளையும் இறைவனாகவே நம்ம இறைவன் நமக்கு அனுப்புறான் அப்படிங்கிற அந்த சிந்தனை இருக்கும். அப்ப வந்து அவனிடமிருந்து நீங்காமல் அந்த சிவ பாவனையிலேயே நிற்க முடியும் அப்படிங்கிறது இந்த பாட்டு நமக்கு சொல்லுது. அது இது என்னாது அனைத்து அறிவு ஆகும், அது இது என்று உந்தி பர அவிழ்ந்த சடையார் என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.